மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்காம்மா? வெலை மீன். சிக்கனா வேணா?
ஆமா,
அவன் தம்பி வெஜ்ஜு தானே கேட்டான்.
சிக்கன் டிக்கா.
வெஜ்ஜு தானே அவன் கேட்டான்.
வெஜ் தான் கேட்டான் அவன். சிக்கன் தான் ஆசைப்படுவான். நம்மகிட்ட சும்மா வெஜ்ஜுன்னு சொல்றான்.
அப்படியா? சரி ரைட் ஓகே. ஆ டட்டடை இதுண்ணே சிக்கன் பீஸாவா?
சிக்கன் டிக்கா.
ம் சாஸ்லாம் நானும் அம்மாவும் போயிட்டு இங்கே பாரு, நானும் அம்மாவும் போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்துடட்டுமா?
எல்லாமே இருக்கா?
வீட்டில் இருந்துட்டுதியாம்மா சொல்லக்குட்டி? ஆ பதில் சொல்லு.
சரி.
ம்
என்ன வேணும் ரியானுக்கு?
ரியானுக்கு என்ன வேணும்?
லஞ்சம்.
ஆ லஞ்சம் என்ன வேணுமா? லஞ்சம்
என்னது என்ன வேணும் சொல்லு, வாங்கிட்டு வரேம்மா உனக்கு. என்ன வேணுமா? ஆ சொல்லு, வாங்கிட்டு வரேன் சொல்லு. என்ன என்ன வேணும் சொல்லுமா?
நைஸாக சொல்லுவான் காதுக்குள்ள. ஏ ஆமாட்டேன். ம் காதுக்குள்ள ஏதோ ரகசியம் ஊதுறாங்களே. என்ன சொல்கிறான்? என்னதான்
பீஸா.
பீஸாவா வேணுமா? என் மாதிரி.
தெரியல சும்மா.
சரி அம்மா என்ன வேணும்னு கேட்டாலும் வாங்கி கொடு. நல்ல கதையாக இருக்கே. ஆ வேறு எதுக்கு சும்மா கேட்கியா?
வேற அது மட்டும் தானா?
ம் சரி.
சரி சரி, போயிட்டு வந்துடுறேன். ஆ
ம் என்ன பீஸான்னு கேட்டியா?
என்ன பீஸாமா?
ஏதோ ஒரு பீஸா, நல்ல பீஸாவா?
ஏதோ பீஸா. நீ மொத்தத்துல வந்து எங்களை ஏதாவது சும்மா கொதறக்கமா ஏதாவது கேட்கணும் அப்படின்ட்டு கேட்கறேன்னு தெரிஞ்சு வச்சு என்ன சொல்லணும்னு தெரியாம பீஸாங்கிறான்.
சரிதான் களை கட்டுதடி செல்லமே.
பீஸா உண்மையிலேவா? சும்மா தானேவா?
ம் சும்மாலாம் கேட்கல, சீரியஸாக தான் கேட்க. நல்ல கதையா இருக்கே, பேச்சு எப்படி மாத்திரா போறான்? சும்மா கேட்டியாவான்?
சும்மா விளையாட்டுக்கு கேட்ட மாதிரி
விளையாட்டு கேட்கல, சீரியஸாக கேட்டான்.
அப்படியா? சீரியஸாவா?
உனக்கு மறக்காம இருக்க நான் அங்கே ஞாபகப்படுத்துவேன், அங்கே வச்சு ஞாபகப்படுத்துவேன்.
அப்படியா?
ஓகேவா?
அப்படியாம்மா?
வாங்கிட்டு வரணுமா? வாங்கிட்டு வருவா கண்டிப்பா. சரி நான் உனக்கு ஞாபகப்படுத்துறேன். என்னம்மா சரோ?
சரி போயிட்டு வந்து பார்ப்போம்.
சரோ உனக்கு மறக்காம இருக்க நான் ஞாபகப்படுத்துறேன்.
பாப்போம்.
ரைட்.
சரி
மாட்டிக்கினாரு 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 மாட்டிக்கினாரு.
போட்டு போட்டு மாட்டிக்கோங்க.
வருமா?
ம்
ரைட் போயிட்டாரு. என்னம்மா? துள்ளி துள்ளி போகும் பெண்ணை சொல்லி கொண்டு போனால் என்ன?
நல்லது கிடையாது இல்லாமா?
எது ரொம்ப நல்லது? அது நல்லது கிடையாது. யார் சொன்ன உனக்கு? நல்ல கதையா இருக்கு.
Veg pizza, veg pizza, ஆ வெஜ் பீஸா நல்லது.
அதெல்லாம் ரொம்ப நல்லது.
வெஜ்
வெஜ்ஜு பீஸாவா வேணும்?
வெஜ்ஜு தான்.
வெஜ்ஜு தானா?
சரி, என்ன கண்ணாடியில் மாட்டியாச்சு?
அம்மா அப்போதான் ஸ்டைலாக இருக்கும்.
ம் பயத்துல.
அடிக்க வெயில் பயங்கரமாக அடிக்கல, அதான் மாட்டியிருக்கு. வேற என்ன?
ம்
துள்ளி துள்ளி.
சரி போயிட்டு மாரியான்.
சரி
ஆ
பாய்.
பாய்.
டாட்டா.
சாலை ஃப்ரெஷ்ஷாக இருக்கா?
மீன் நல்ல மீன். வீடியோ எடுத்து போடுவீங்களோ? போடுவீங்களோ?
மீன் விலை மீன்
கிலோ ஐநூறு, குருவாலை கிலோ நானூறு.
அந்த இது எவ்வளோ? இந்த எவ்வளோ மீன்? இது எவ்வளோ?
அது இரநூத்தம்பது. ஏதோ சாலை பெரிய சாலை
நண்டு நண்டு எப்படி? நண்டு நண்டு
ரெண்டு கிலோ இரநூத்தம்பது ரூபா. உங்களுக்கு சித்தப்பா இதானா? விலை மீன்
ஒன்று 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 போதும்.
நான் இதை போடுமா?
தானே இங்கே பாரு, என்ன மீன் வேணும்?
பண்ணா இருநூறுவா, சீலா இருநூறுவா. இவ்வளோ சீலா, இந்த அயலை நூறு இருநூறுவா, இந்த வெலை மீன் இருநூறுவா. என்ன மீன் வேணும்? என்ன மீன் ஏண்டா நூற்றம்பது ரூபா.
முப்பது ரூபாய்க்கு வாங்கினாங்க. முப்பது ரூபாய்க்கு, ஐம்பது ரூபாய்க்கு வாங்க. கொஞ்சம் பெருசு, கொஞ்சம் பெருசாக இருக்கிறத பார்த்து எடுத்துங்க. ரொம்ப பொடிச்சு போடாங்க, கொஞ்சம் பெருசு. கூட ரெண்டு போடுங்க.
நானூறுவா.
எங்கிட்டு கரெக்டாக புரியுதுல. முதல்ல முதல்ல கொஞ்சம் மீன் நல்லா கூட இருந்தா கொஞ்சம் பரவாயில்ல. இல்லை, இப்போ சாலெல்லாம் பத்து ரூபாய்க்கு பத்து. மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்காமா? விலை மீன். ஆ ம். என்ன மேடம் அங்கே ஒதுங்கியாச்சு தனியா? ஆ தனியாக ஓரமாக நின்று இருக்கேனே.
சும்மா நின்று
ஆ ஜோ.
ரெண்டு பொம்பளை வேணும்.
ம்
இது அந்த கட்டையில அள்ளி வச்சிருக்கா பலகையில, அதை அப்படியே பார்த்து.
ம்
மீன் வாங்கியாச்சு.
மீன் வாங்கியாச்சு. அப்புறம் தம்பி என்ன கேட்டான்?
அடுத்து பீஸா கேட்டான், வாங்கிட்டு அப்புறமா
பீஸா கேட்டான்ல. பீஸா வாங்கிட்டு இந்த வெளிச்சங்கள் சரியா இல்லையே, இருட்டால இருக்கு.
ஆமாம்,
ஆ சரியா பார்க்கிங் தான், பைக் பார்க்கிங்.
பார்க்கிங்கில் அப்படிதான். இங்கே வா.
லிஃப்டில் போயிடுவோமா நடந்து போவோமா?
நான் இங்கே
ம் நடந்து போவோம். போட் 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 போட். இருட்டாக இருக்குது லைட்டிங். மீனை கையில் தூக்கிட்டே புரியுது தனியா. ம் யாரும் தூக்கிட்டு போயிடடாண்டா. ஆ உள்ள மீனை தூக்கிட்டு போக அலௌடு கிடையாது. ஒன்லி டீ மட்டும் தான் வாங்கி தருவியா? வேறு எதுவும் வாங்கி தர மாட்டியா?
பீஸா வாங்கி தந்துருக்கீங்களா?
பீஸா தம்பிக்கு தானே வாங்கினா, எனக்கு வாங்கினா நல்ல கதையாக இருக்கு.
நீங்கள் சாப்பிட மாட்டீங்க?
சாப்பிட மாட்டேனா? ஐயோ இப்படி சாப்பிட மாட்டேன்னு உனக்கு யாரு சொன்னா?
சாப்பிடுவீங்களா? டயட்லேயே இருக்கிறீங்களா?
அதெல்லாம் சூப்பராக சாப்பிடுவேன், என்ன வாங்கி தந்தாலும்.
சொல்லுங்க,
ம் ம் வீடியோ சேனலில் போட்டுருவேன் பார்த்துக்க, பரவாயில்லையா?
மீன் சேர்த்து சொல்லிக்கிறீங்களோ? போடுங்க, பிரச்சனை இல்லை, பரவாயில்ல, போடுங்க.
ரைட், ஓகே. ஆ
அவளுக்கு அதை பத்தி ஒரு
எனக்கு கவலை
ஃபேமஸ் தானே,
பிரச்சனையும் கிடையாது.
கிடையாதுல்ல. என்ன
ஃபேமஸ் ஆயிடுவா, எழில் ஃபேமஸ் ஆயிடுவா.
இந்த
இந்த ஊர் தான் ஃபேமஸ்
ம்
பிள்ளை தான்,
ஆயிருமோ?
ம்
இந்த பிள்ளை தான்.
நண்பர்களே,
மீன்
மீன் மீன்
மீன் பீஸா.
பீஸா ரெடி ஆயிட்டா? என்ன என்ன சொன்ன தன்யா? பீஸா வாங்கியாச்சா? ரைட். என்ன வெஜ்ஜா ஏதா சிக்கன் பீஸா வாங்கினா? சிக்கனா வாங்கினா? அவன் தம்பி வெஜ்ஜு தானே கேட்டான்.
சிக்கன் டிக்கா
வெஜ்ஜு தானே அவன் கேட்டான்.
வெஜ் தான் கேட்டான் அவன். சிக்கன் தான் ஆசைப்படுவான், நம்ம தான் சும்மா வெஜ்ஜுன்னு சொன்னான்.
அப்படியா? சரி, ரைட், ஓகே. ஆ போட்டு போட்டு மோடி. ம் கார் பார்க்கிங்க எங்கே இருக்குது? நம்ம பைக் எங்கே இருக்கிறது?
நம்மளுடைய பைக் வந்து இங்கே இருக்கு.
ம் எங்கே இருக்குது? எங்கே ஓட்டம்? அந்த பக்கம் ஓட்டமோ? அங்கே இருக்குது. ரைட். இது மிஸ்டர் ரியான்.
டட்டடை, இது என்ன சிக்கன் பீஸாவா?
சிக்கன் டிக்கா.
உமா இது என்னதுமா?
ம் இது என்ன சாஸ்லாம் வச்சுருக்குறேன், சாஸ்லாம் வச்சுருக்காங்க, பரவாயில்ல.
ஓ, எல்லாமே இருக்கா? இதெல்லாம் மேலே தூங்கி
ம் சரி, ஓகே, கட் பண்ணி தான் இருக்கு, எடுத்து சாப்பிடு.
ம், எல்லாமே இருக்கு.
பா பாப்பா வந்த அப்புறம் அவ சாப்பிடுவா, நீ
வேண்டாம் நான்.
சரி இருக்கட்டும், பாப்பா தானே அவன் சாப்பிட்டா சாப்பிடட்டும்.
சாப்பிடு.
பாப்பா ஸ்கூல் போயிட்டா, ஸ்கூல் போனோடனே ரெண்டு பேர் போயிட்டு வந்த பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவாங்க.
சரி சரி, ரைட்டு. ஆ, மீன் எங்கே வச்சா? மீன் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டியா சரண்யா?
ஆ, ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேன், ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேன்.
மீன் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டியா? ரைட்டா. ம்
ம்
ஓகே, வெயிலுக்குள்ளே எப்படியோ போயிட்டு வந்தாச்சு.
பாப்பா பயங்கர வெயில்.
ம் ம் சரியான வெயில்.
சரி ஓகே, சரி ஓகே.
ஓகே, ரைட். இன்னைக்கு வந்து ம்
பீஸாலாம் சாப்பிட்டுட்டு நம்ம அடுத்த வீடியோவில் நாங்கள் பார்க்கலாம்.
ம் ஓகே, டாட்டா டாட்டா சொல்லு ரியான்.
இல்லை,
ஓகே, பீஸா மீன் வாங்கிட்டு வந்தாச்சு இன்னைக்கு.
பாய்.
இன்னைக்கு ப்ரோக்ராம் முடிஞ்சுது. இனி நாளைக்கு என்ன? டாட்டா சொல்லுமா, பாய், டாட்டா.
பாய், டாடா.
ம் ரைட்.